காய்ந்த மல்லிகை பூவில் வாசனை திரவியம்.விலை கொடுத்து வாங்குவது கூட இப்படி மணக்காது. மல்லிகை பூ என்றால் யாருக்குத்தான் பிடிக்காது. ஆனால் அவை தலையில் வைத்து காய்ந்துவிட்டால் அதனை தூக்கித்தானே போடுவோம். இங்கு சூப்பரான வாசனை திரவியமே தயாராகிறது. இனிமேல் எதையும் வேஸ்ட் என்று தூக்கி போடக்கூடாது. மல்லிகை பூவின் அழகும் மனமும் சில வேளை குளிர்சாதன பெட்டியில் வைத்தாலும் நீண்ட நாட்கள் நீடிக்காது. வாடிய பிறகு அதை தூக்கி எறிவது பலரின் பழக்கமாக இருந்தாலும் அதில் இருந்தே நம்மால் இயற்கையான ஒரு வாசனை திரவம் தயாரிக்க முடியும் என்பதுதான் உண்மையான சுவாரஸ்யம். முதலில் வாடிய மல்லிகை பூக்களை எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி அடுப்பில் வைத்து கொதிக்க விட வேண்டும். தண்ணீர் நன்றாக சூடானதும் அதில் 2 பச்சை கற்பூர துண்டுகளை போட வேண்டும். அதன் பிறகு அந்த வாடிய மல்லிகை பூக்களையும் சேர்த்து பாத்திரத்தை மூடி அரை மணி நேரம் வைத்து விடுங்கள். இந்த நேரத்தில் பூவின் மனமும் சாரமும் முழுவதுமாக அந்த நீரில் கலந்துவிடும். அரை மணி நேரத்திற்கு பிறகு அடுப்பை அணைத்து அந்த நீரை நன்றாக வடிகட்டி ஒரு துணியின் மூலம் தெளிவான திரவத்தை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். இதை சிறிய ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வைத்துக் கொண்டால் எப்போது வேண்டுமென்றாலும் நம் உடலுக்கும் அறைக்கும் உடைகளுக்கும் தூவி இயற்கையான வாசனையை அனுபவிக்கலாம். இது எந்தவித உடல் பக்க விளைவுகளும் இல்லாததால் சந்தையில் கிடைக்கும் ரசாயனம் கலந்த பெர்ஃபியூமுக்கு மாற்றாக மிகவும் சிறந்தது. இந்த இயற்கை மல்லிகைப்பூ வாசனை திரவம் மன அமைதியையும் தருகிறது. வாடிய மல்லிகை பூக்கள் கூட தூக்கத்தில் உதவக்கூடிய மன அழுத்த நிவாரண சக்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக குழந்தைகள் அறையில் பயன்படுத்தினால் அவர்களுக்கு நல்ல தூக்கம் கிடைக்கச் செய்யும். மேலும் வீட்டுக்குள் பரவும் மோசமான வாசனையையும் போக்கி ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கிறது. மிகவும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால் இந்த திரவத்தை பூஜை அறையிலும் பயன்படுத்தலாம். இயற்கையான பூ மணம் நம் மனதில் பக்தி உணர்ச்சியை அதிகரிக்கும். அதோடு இது குளிர்காலத்தில் தோலை உலராமல் பாதுகாக்கும் சிறிய ஈரப்பத குணத்தையும் வழங்குகிறது. எனவே இனிமேல் வாடிய மல்லிகை பூவை குப்பையில் போடாமல் இயற்கை மணம் தரும் பெர்ஃபியூமாக மாற்றி பயன்படுத்துங்கள்.